இப்ப சமீபத்துல கஸ்தூரி பேசின ஒரு சர்ச்சையான கருத்து, பிராமணர்களுக்கு மதிப்பு இல்லை, அல்லது தெலுங்கு மக்கள் வந்து இங்க ராஜா வச்சிருந்த அந்த புறத்துக்கு வேலை செய்த வந்தவர்கள், அவங்க இந்த ஆட்சி கட்டில உட்காந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த கருத்து மிகப்பெரிய சர்ச்சையா போச்சு. நம்மளோட சேனல்லையும் அப்படியான ஒரு வீடியோ போட்டோம், கஸ்தூரியோட கருத்தை எதிர்த்து, கஸ்தூரியை எதிர்த்து இல்லை. ஆனா இந்த ஒரு வார காலமா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, கஸ்தூரியை பற்றியும் ஒரு இஸ்லாமிய நடிகை பற்றியும் மிக மிக ஆபாசமாக அருவருக்கத்தக்க மிக மோசமான வார்த்தைகளால ரொம்ப கேவலப்படுத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். முதல்ல இந்த கஸ்தூரி மேட்டர் நம்ம எடுப்போம். கஸ்தூரி பெண் அப்படிங்கிறத தாண்டி அவங்க ஒரு ஹியூமன் பீயிங், அவங்க ஒரு மனிதன், அந்த வர்க்கத்துல நம்ம வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய முழு சுதந்திரம் உண்டு. அவங்க பார்ப்பனிய கருத்தை சொல்லட்டும், பகுத்தறிவு கருத்தை சொல்லட்டும், தலித்திய கருத்தை சொல்லட்டும், எந்த வகையான கருத்தை சொல்லட்டும், அவங்க இஸ்லாமியர்களா இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், அவங்களோட கருத்தை சொல்வதற்கு முழு சுதந்திரமும் உண்டு. அப்படியான அரசியலமைப்புக்கு உட்பட்டுதான் நாம இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தர் கருத்து சொல்லாத அப்படின்னாலாம் கிடையாது. யாரு வேணாலும் கருத்து சொல்லட்டுமியா. அந்த கருத்துல உண்மை இருக்கா அல்லது பொய் இருக்கா, மக்களுக்கு நன்மை பயக்குமா இல்லையா அப்படிங்கிறத நாம எதிர்கருத்து வைப்போம். அதுதானே சரியான விஷயம், அதுதானே கருத்து சொன்னோம். மோடி அரசை பத்தி நம்ம கேட்கிறோம்ல, அவங்க வந்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறாங்க, பேச்சு உரிமையை பறிக்கிறாங்க நம்ம சொல்றோம்ல, இது என்னது? அவங்க ஒரு கருத்தை சொன்னாங்க, அது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, பெரியார் அப்படின்னு பேரை சொல்லிக்கிட்டு பின்னாடி டிபி பெரியார் டிபி வச்சுக்கிட்டு என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, அவ ஒரு குடிகாரி, அவ ஒரு விபச்சாரி, அவ ஒரு தவறான பொம்பளை, அவ ஒரு கூத்தாடி, இடுப்பையும் தொடையும் காமிச்சுக்கிட்டு வேஷம் போடக்கூடிய ஒரு வேசி அப்படிங்கிற அந்த ரொம்ப இதெல்லாம் ரொம்ப நாகரிகமா அந்த சொற்களை பயன்படுத்துறோம். தே அப்படிங்கிற வார்த்தையில கூட அந்த ரொம்ப அநாகரிகமான பெரியார் பேரை வச்சுக்கிட்டு, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. வருத்தம்ன்றதை தாண்டி அவ்வளவு கோபம். பெரியார் பேரை வச்சுக்கிட்டு, பெரியார் போட்ட டிபியில் வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணை பார்த்து விபச்சாரிங்கிறதும், ஒரு விலை மாது அப்படிங்கிற அந்த பொருள்படக்கூடிய ஒரு பேரை சொல்றதும், குடிகாரின்னு சொல்றதும் என்ன சரி, எப்படி சரியாக முடியும்? அது என்ன வகையான நியாயம்? அது என்ன வகையான பகுத்தறிவு? அது என்ன வகையான கருத்து சுதந்திரம்? அந்த மாதிரி தலைமறைவு, சரி, தலைமறைவை பற்றி ஒரு கருத்து சொல்லுங்க. இல்ல நகைச்சுவைக்காக பேசணும். நகைச்சுவை அப்படின்னா அந்த பெண்ணோட தனிப்பட்ட விஷயங்களை ஒரு நடிகை விட்டுருங்க, பெண்ணை விட்டுருங்க, ஒரு உயிராக அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? என்னடா இவன் கஸ்தூரிக்கு வக்காலத்து வாங்குறானா? கஸ்தூரியோட அதெல்லாம் இல்லை, அந்த பூச்சாண்டித்தனமா நாங்க எடுக்கக்கூடாது. கஸ்தூரியோட ஒரு கேவலமான அந்த வார்த்தைக்கும் அவங்களோட கொள்கை கோட்பாட்டுக்கும் நேர் எதிரானவன் நான். makkal paarvai. நான் யாருக்கு உட்பட்டும் எந்த அரசியல் கட்சியும் இயக்கங்களுக்கும் கட்டுப்பட்டும் நம்ம வாழ்றது நம்மளோட நோக்கம் இல்லை. தவறை தவறை அப்படின்னு சொல்றதுல எந்த வகையான நம்மளுக்கு பயமும் கிடையாது. ஆனா கஸ்தூரி அப்படின்னு பேர் எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, பெண்ணடிமைத்தனத்தை கட்டமைக்கிறாங்க. நல்ல வெளிப்படையா தெரியுது. சமயத்துல ஒரு இஸ்லாமிய நடிகை, அவங்க மாடலிங் இருக்கிறாங்க, நடிகைகளாக இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய கணவனா இருக்கட்டும், என்னோட வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா அம்மா மாமனார் இவங்கெல்லாம் இவங்க அனுமதி தந்ததுனாலதான் நான் இப்படி ஒரு நடக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஈராக்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஈரான்லையா? ஈராக்கில் தான். ஈராக்ல என்ன நடக்குன்னா, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் பர்தாவையும் குர்தாவை தூக்கி வெளியே போட்டுட்டு, நிஜாப்ல வெளியே தூக்கி வெளியே போட்டு நாங்க சுதந்திரமா இருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. அந்த நாட்டுல அந்த பெண்கள் மேல என்ன குற்றச்சாட்டை வைக்கப்படுது அப்படின்னா, நீங்கள் ஒரு விபச்சாரிகள், விபச்சாரம் பண்றீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதே வார்த்தையை இங்க இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரிக்கும், ஏன் இஸ்லாமிய சகோதரி கஸ்தூரி வந்து ஒரு பெண்ணை பாருங்க, அதையும் இஸ்லாமிய சகோதரி அப்படின்னு சொல்றீங்கன்னா புரியறதுக்காக தான், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம யாரையும் மத அடையாளப்படுத்தியோ அல்லது ஒரு சாதி அடையாளப்படுத்தியோ பார்க்க வேண்டியதில்லை. மோடியை கூட நம்மால தான் அப்படின்னு சொல்றோம். என்ன கொஞ்சம் அறிவு வரணும், எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையே. மோடி மனுஷனே இல்லை, அவன் இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு கீழ்த்தனமான எண்ணமெல்லாம் நமக்கு கிடையாது. இங்க எல்லாரும் பண்பட்டு பகுத்தறிவு பாதையில வந்துட்டாங்கன்னா இங்க அன்புக்கு பஞ்சம் இருக்காது, மனித நேயத்துக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ ஒரு நடிகையா இருந்தா அவங்க என்ன பார்க்கப்படுது? விபச்சாரி. இஸ்லாமிய கலாச்சாரப்படி ஒரு புர்காவோ பர்தாவோ போட்டுட்டு வந்தாதான் இஸ்லாமிய பெண். மனசு சுத்தமா இருக்கா இல்லையான்றதெல்லாம் கவலை கிடையாது. மும்தாஜ்னு ஒரு நடிகை இந்த சமீபத்தில் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்ன மன்னித்துக் கொள்ளுங்கள், கடந்த காலங்களில் நான் நடித்தது மிக மோசமானது, Islam மார்க்கத்துக்கு எதிரானது, என்ன மன்னித்து விடுங்க. ரெண்டு விஷயம் பாருங்க, இந்து மதத்திலிருந்து ஒரு பெண், இஸ்லாமிய மதத்திலிருந்து ஒரு பெண், ரெண்டு பேரும் எப்படி டார்கெட் பண்றாங்க பாருங்க ஆணாதிக்கவாதிகள். இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர் பதிவு போடுறாங்க, நீ ஒரு விபச்சாரி. ஷாருகான், அமீர் கான், எத்தனை கான்கள் ஹிந்தில கொடி கட்டி பறக்கிறாங்க, எத்தனை பேர் கொடி கட்டி பறக்கிறாங்க. சினிமா பார்ப்பதும் ஹராம், சினிமாவில் நடிப்பதும் ஹராம், அதாவது பொழுதுபோக்கு, அதாவது வேறு வகையான பொழுதுபோக்குகள் அத்தனையும் ஹராம் அப்படின்னு சொல்லுது Islam. அந்த Islam த்துக்குள்ள இருந்து வந்தக்கூடிய எந்த நடிகர்களை பற்றியும் இந்த இஸ்லாமிய பிற்போக்குவாதிகளுக்கு எந்த வகையான கவலையும் இல்லை. ஆனா ஒரு நடிகை இப்ப மும்தாஜ் நடிச்சிருந்தாங்கல்ல, ஒரு எதிர்ப்பும் இல்லைங்க. அந்த அம்மா ஒரு வந்து பேட்டி கொடுக்குது, அந்த அம்மா பேட்டி தூக்கி போட்டு பாத்தியா மும்தாஜ் எப்படி தெரிஞ்சுட்டாங்க. திருந்தறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க? மும்தாஜ் திருந்தறதுக்கு முன்னாடி கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி, அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வாயில வாழைப்பழத்தையும் அல்லது குச்சி ஐசையும் வச்சுட்டு சப்பிட்டு இருந்தீங்களா? என்னங்கடா அவங்க விளையாட்டு? ஒரு பெண் தன் ஒரு கருத்தை பதிவு பண்றா, எனக்கு இது சுதந்திரம் அப்படின்னு, மதத்திற்கு அப்பாற்பட்டு, ஜாதிக்கு அப்பாற்பட்டு, கடவுளுக்கு அப்பாற்பட்டு நான் நானா இருக்கணும்னு ஆசைப்படுறா. அது எந்த மதமும் தடை செய்ய முடியாது. ஒரு தனி மனித சுதந்திரத்தையும் தனி மனித கருத்தியலையும் தனி மனித பேச்சுரிமையும் எதையும் ஒரு மதமோ சாதியோ தடை பண்ணுதுன்னா அந்த சாதியும் மதமும் சாமியும் மனித குலத்துக்கல்ல, இந்த உலக உயிர்களுக்கு அத்தனைக்கும் எதிரானது. வந்து புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா குரான் உருவாக்கப்பட்ட காலத்துல சினிமாவே கிடையாது. அப்ப சினிமால நடிச்சா அப்படின்னு ஒரு வாசகம் வந்திருக்குமா? வந்திருக்காது. அப்ப இவங்களா என்ன பண்றாங்க, அந்த அந்த பெண்கள் தன்னை விட மேல போயிடக்கூடாது. கஸ்தூரி என்ன பண்றது, அவ குடிகாரி, அவ அப்படி, அவ குடிச்சா என்ன, அவ குடிச்சா என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? விக்ரமனை பத்தி பிரச்சனை இல்ல, அந்த சாராயத்தை காய்ச்சனவனை பத்தி பிரச்சனை இல்ல, அது அரசு பேரிலேயே விற்பனை பண்றவனெல்லாம் கண்டுக்காம விட்டுவிட்டு அது குடிக்கிறவளை பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்ப ஆண் குடிக்கிறத பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. சின்ன சின்ன பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க எல்லாம் வாட்டர் கேன்ல சாராயத்தை கலந்து மிக்ஸ் பண்ணி குடிச்ச செய்திகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமே, அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை.
இங்க போதைப் பொருட்களாலையும் போதை கலாச்சாரத்தினாலையும் சமூக சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. ஒரு நடிகை குடிச்சிட்டு இருக்கா, அதுவும் அவன் கணவன் இழந்தவளாம். பகுத்தறிவு, இந்த பகுத்தறிவு பன்னாடைகள் செருப்பு கழட்டி அடிக்கணும்டா உங்களெல்லாம். நீங்கெல்லாம் பெரியார் கருத்தியல்வாதிகளா? புறம்போக்கு நாய், ஒரு நாய் போடுறான், பதிவு போடுறான், கணவனை இழந்தவள் அரிப்பு எடுத்திருக்கும். ஏன் பெரியாரை மற்றவங்க வந்து இவ்வளவு கேவலமா பேச மாட்டாங்க? இதுதான் பெரியார் கருத்தியலா? இதுதான் பெரியாரோட கொள்கை கோட்பாடா? கணவனை இழந்த பின் இன்னொரு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தியல் தான் பெரியார் கருத்தியல், அம்பேத்கர் கருத்தியல். ஆண்கள் துணை தேவையே இல்லையா, பெண்கள் தனியா வாழ முடியும்னு சொல்றதுதான் பெரியார் கருத்தியல், அம்பேத்கரிய கருத்தியல். அம்பேத்கர் போட்டா வச்சுக்கிட்டு டிபியை வச்சுக்கிட்டு, பெரியார் போட்டா டிபியை வச்சுக்கிட்டு இவங்க பண்ற வேலை இருக்குல்ல, அவ்வளவு அநாகரிகமாகவும் அவ்வளவு கேவலமா இருக்கு சமூகம். இந்த ஒரு வாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்ல, நானும் தான் பேசுறேன். சனாதனத்தை பத்தி அக்குவேற ஆணி வேற கிழிச்சிட்டே இருக்கேன். மோடியை பற்றி அவங்களோட ஆட்சி அதிகாரத்தை பத்தி சொல்லிட்டே இருக்கேன். மோடி அப்படிங்கிற ஒரு தனி மனுஷனை பத்தி கொச்சப்படுத்துறதா நம்மளோட வேலை? அதுவா நம்மளோட வேலை? அல்லது பிராமண பெண்கள் ஒருத்தவங்க ஒரு பொண்ணு கிடைச்சிச்சுன்னா கிழிச்சு தாய்க்கு தொகை போடுறத வேலை? ஏன் கஸ்தூரி மாதிரி பெண்கள் மற்ற சாதி பெண்கள் குடிக்கிறதே கிடையாதா? அப்படியா? எங்க ஊர்ல வாங்க, எங்க ஊர்ல வாங்க, நிறைய பெண்கள் சுருட்டடி குடிப்பாங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலாம் பாத்தீங்கன்னா பெண்களை சாராயம் குடிப்பாங்க ஆண்களுக்கு நிகரா. கஸ்தூரி சாராயம் குடிக்கிறாங்க. அவங்க விபச்சாரி, கணவன் இழந்ததுனால அரிப்படுத்து சுத்துறா. அவங்களுக்கு ஒரு கருத்து சொல்வதற்கு இந்த நாட்டோட அரசமைப்பு வழிவகுக்குது. அந்த கருத்துக்கு எதிர்க்கத்தை சொல்றதுக்கு நம்மளுக்கும் இடம் இருக்கு. அப்போ அந்த கருத்துக்கும் என்ன அவங்க வைக்கக்கூடிய சர்ச்சையான பேச்சுகளுக்கும் நாம பதிலடி கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்படி இப்படி வீடியோ போட வேண்டிய தேவை எனக்கு வந்திருக்கு பாரு. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கலாம், இப்படி ஒரு வீடியோ என்ன போட வைக்கிறீங்க பாத்தீங்க. ஏன் அப்படின்னா முகநூலை திறந்தாலும் சரி கஸ்தூரி படத்தை போட்டு அசிங்க அசிங்கமா ஆபாசமான மாஃபிங்கெல்லாம் பண்ணி அது என்ன வகையான போக்குயா அது? இந்த என்ன சொல்றது, சனாதனவாதிகள் இந்த மாதிரி மாஃபிங்கெல்லாம் பண்ணி ஒரு தவறான ஒரு செய்திகளை பரப்புவாங்க. சரி, அந்த அம்மா அப்படியா கூட இருந்துட்டு போட்டோம், அது அவங்களோட உரிமை இல்லையா? தமிழ்நாட்டை தடை போட்டு இருக்கு, வடநாட்டுல எல்லாம் சட்ட ரீதியா விபச்சாரம் பண்றதுக்கான அனுமதி இருக்குல்ல. ஒரு நடிகை அவங்க குடிக்கிறாங்க, அப்ப பார் நடத்துறது தப்பு இல்லை, அந்த பாருக்குள்ள பெண்களை வர வைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை, அங்க போய் குடிக்கிறதா இவங்களுக்கு தப்பு. ஒரு இஸ்லாமிய பெண் வந்துட்டு ஒரு அந்த எனக்கு அது வேண்டாம், நான் சினிமா நடிக்க போறேன், நான் ஒரு ஃபேஷன்ல இருக்க போறேன் அப்படின்னு உடனே தொடைய காட்டுறா, இடுப்பை காட்டுறா. சரி, அப்ப ஆம்பளைகளாக நீ என்ன மயிர் பிடிக்கிட்டு இருக்கீங்க? அல்லாஹ் சொன்ன அல்லது முகமது சொன்ன அந்த கோட்பாட்டுக்கு உட்பட்டு தான் எல்லா இஸ்லாமியர்களும் இருக்கீங்களா? அப்படியா? நீங்க எத்தனை இஸ்லாமியர்கள் பீடி குடிச்சதை சாராயம் குடிச்சதை நான் பார்த்திருக்கேன் தெரியுமா? எத்தனை இஸ்லாமியர்கள் போதைப் பொருட்களை விற்பனை பண்றதை நான் பார்த்திருக்கேன் தெரியுமா?
அவ்வளவு பிராடையும் நீங்க பண்ணிவிட்டு அங்க ஒரு பெண் வரா, நீங்க சொல்லுங்க அந்த பெண்களுக்கு Islam த்துல இப்படி ஒரு விஷயம் சொல்லுதுமா, நீ பண்றது தவறுமா அப்படின்னு Islam த்தின் பார்வையில நீங்க பேசுங்க, அது தப்பு கிடையாது. அதுவும் விமர்சனத்துக்கு உட்பட்டுதான். அது தவறு அப்படின்னா கூட நீங்க அதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு. அதை விட்டுவிட்டு உடனே அந்த பெண் விபச்சாரி, அப்ப அந்த அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான்லாம் யாருப்பா, புனிதவான்களா? அப்படியா? அவன் சினிமாவில் நடிச்சா தப்பு கிடையாது, அவங்களுக்கு ஹீரோயினா இவங்க ஏதாவது நடிச்சாங்கன்னா அது மிகப்பெரிய குற்றம். மும்தாஜ் தொடையும் தேடி இடுப்பும் காட்டி நடிக்கும்போது ஒரு நாயும் வாய் திறக்கல. இப்ப அந்த அம்மா பர்தா போட்டுக்கிட்டு வந்து ஓலை கும்பிடு போட்டு பொய்யா பேசுறது மார்க்கெட்டு போன பிறகு அந்த அம்மா சொன்ன கருத்து பத்தியா மும்தாஜ் அப்படி மனம் தெரிந்தா? சரி, திருந்ததுக்கு முன்னாடி என்ன புடிக்கிட்டு இருந்தீங்க அந்த அம்மா கிட்ட? அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தீங்களா? அந்த மாதிரி கேள்வி கேட்டீங்களா? ஒரு கேள்வி கேட்கலையே. அப்பாஸ் அப்படின்னு ஒரு நடிகர் நமக்கு தெரியும், நிறைய பேர் தமிழ் படத்தை நடிச்சிருக்காரு, அவரு சினிமா நடிகர் தானே. அது என்ன விபச்சாரி விபச்சாரம் அப்படின்னு ஒண்ணு கிடையாதா? வட்டி வாங்குறதும் மக்களோட சொத்தை கொள்ளடிக்கிறதும், ஒருத்தன் பசியோட வந்தான்னா அவனுக்கு சோறு போடாம இருக்கிறதும், தன் கண் முன்னே ஒரு ஏழை வாழ்ந்தான்னா நாங்க கோபுரம் கட்டி வாழ்ந்தான்னா இதெல்லாம் விபச்சாரம் சொல்லுறா Islam. பெண்களை சொல்லல. விபச்சாரம்ன்றத Islam எதை குறிப்பிடுது அப்படின்னா, தன் கண் முன்னே ஒருத்தன் வறுமையில் இருந்தான்னா, அவன் பசியோட இருந்தான்னா, அவன் பொருளாதாரம் இல்லாம கீழே இருந்தான்னா, நான் மேல இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு உனக்கு இருந்ததுன்னா நீ விபச்சாரி. உங்ககிட்ட பணம் இருக்குன்னா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இன்னொருத்தங்கிட்ட உங்க காசு கொடுத்துட்டு அந்த காசுக்கு ஒரு தொகையை வட்டியா கொடுறா அப்படின்னு வட்டி வாங்கினீங்கன்னா அது விபச்சாரம். நீ போட்டிருக்கிற உடை உயர்ந்த உடை, நீ உந்த தாழ்ந்த உடைடா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது விபச்சாரம். புரியுதா உங்களுக்கு? உன் மதத்தையோ உன் பண்பாட்டையோ உன் வாழ்வியலையோ உன் உணவையோ எதையும் நான் தான் பெரியவன் சொன்னேன், அது எல்லாமே விபச்சாரத்துக்கு உட்பட்டது. சொல்றது குரான் தா வச்சிருக்க, தா இருக்கு, இங்க இருக்குல்ல குரான் இருக்கு, பக்கத்துல பகவத்கீதை இருக்கு, பக்கத்திலேயே எல்லா மத நூல்களும் இருக்கு. பகுத்தறிவு பேசுற நானே அதெல்லாம் படிச்சுக்கிட்டு ஓ பரவாயில்ல நல்ல விஷயம் சொல்லி இருக்கு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லுங்கடான்னா குள்ளா போட்டுக்கிட்டு தாடியை விட்டுக்கிட்டு விபச்சாரிகள் விபச்சாரி விபச்சாரி, இந்த பக்கம் கஸ்தூரி விபச்சாரி விபச்சாரி. அப்போ தெளிவா நீங்க என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா, மதம் அப்படின்றது எந்த மதமாக இருந்தாலும் பெண்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க. எந்த சாமியாக இருந்தாலும் சரி, எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த கலாச்சார பண்பாடு, எந்த கர்மமா இருந்தாலும் சரி, அத்தனையும் பெண்களுக்கு எதிராகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒருவேளை நீங்க Islam ஆ இருக்கட்டும், ஹிந்து மதமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வெளிப்படையா பேசிருங்க, அதுதான் நல்லது. இப்பெல்லாம் சமூக வலைதளங்கள்லாம் சொன்னா உடனே ஸ்பிரிட் ஆயிடுது, எங்கள் மதம் பெண்களுக்கு எதிரானதுதான், எங்கள் மதம் பெண்களை அடிமையாக தான். ஆனா Islam அப்படி சொல்லலப்பா. நான் படிச்ச வரைக்கும் எந்த இடத்துலையும் ஆணுக்கு கீழே பெண்ணு, ஆம்பளை சொல்றான் பெண்ணு கேட்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. அங்க அரேபிய நாட்டுல இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் உள்ள உடை வேறுபாடு வேற வேற. அங்க அங்க பர்தாவும் புறக்கம் சொல்லுது அப்படின்னா அங்க இயற்கை சார் வாழ்வியலை சார்ந்துதான் அந்த உடைய வெளிய உடை திணிப்பெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. Islam அப்படி எங்கேயும் சொல்லல.
புரியுதா உங்களுக்கு? அவங்க இறை வழிபாட்டுல ஒரு விஷயத்தை தெளிவா அழுத்தமா சொல்றாங்க. அல்லாவை தவிர வேற எவனும் கடவுள் இல்லை, அதை தெளிவா சொல்றாங்க. அதை நம்ம வரவேற்கிறோம் வரவேற்கலன்ற ரெண்டாவது விஷயம். ஆனா அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஒரு பெண் கருத்து சொல்றா, அதை நீங்க எப்படி பார்க்கணும்னா கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறதோ கருத்து சொல்றதோ இருக்கக்கூடாது. இன்னும் தெளிவா சொல்ல போனா விபச்சாரிகள் யார் தெரியுமா? இந்த மாதிரி பெண்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்தவர்கள் தான் ஒரிஜினல் விபச்சாரிகள்.